இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் இந்த வீடியோவின் மூலம் முதல் முறையாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கூட ஒரு சில காரியங்கள் குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி உண்டு. அதிக நாட்களாக நம்ம ஜெபித்து கொண்டு வருவோம். ஒரு ஒரு சில காரியங்களுக்கு குறித்து ஒரு சில கா காரியங்கள் நம்ம பல வருடங்களாக ஜெபித்து கொண்டு வருவோம். ஆண்டவரோட சமூகத்தில் வைத்திருப்போம். அதற்கான கேள்விகள் மட்டுமே நம்முடைய வாழ்விலே இருக்கும். அதற்கு பதில் இன்னும் கிடைத்திருக்காது. ஆனால் மேபி நம்முடைய வேலைகளாக இருக்கலாம், இல்லை நம்ம ப்ரொமோஷன் ஒர்க் ஏதாவது கூட இருக்கலாம், இல்லை திருமண காரியங்களாக இருக்கலாம், இல்லை என்ற ஏதோ பொருளாதார ஆசீர்வாதத்துக்காக ஜெபித்து கொண்டு இருப்போம். ஆனால் அதற்கு இன்னும் பதில் கிடைத்திருக்காது. இந்த நம்முடைய கேள்விகள் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். இப்போ கூட பார்க்க போகிறோம், எதனால் நம்முடைய ஜெபங்களுக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை என்பதை. முதலாவதாக நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தொன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, மரணமும் ஜீவனும் நம் நாவில் இருக்கிறது. ஸோ இது யாருடைய நாவில்னு பார்க்கும்பொழுது இது தேவனுடைய நாவில் இல்லை, நம்முடைய நாவில். நம்முடைய நாவில் ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நம்முடைய நாவில் ஆண்டவர் ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். நம் நாவினால் எதை பேசுகிறோமோ அதையே நாம் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்கிறோம். நம் நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்முடைய நம்மளோட பார்க்கும் பொழுது நிறைய காரியங்களுக்காக ஆண்டவர் ஜெபித்திருக்கிறோம். ஆனால் ஏன் நம்மளுக்கு பதில் கிடைக்கவில்லை அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவது நம்முடைய நாவினால் நம்ம பேசுகிற வார்த்தைகளே அப்படியே நம்ம தடையாக இருந்திருக்குது. இன்னொரு வசனம் கூட நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலையும் கூட, செம்மையானவர்கள், நம்முடைய நம்ம என்ன பேசுகிறோமோ, நம்ம வந்து ஒருத்தங்களை சபித்தோம் என்றால் அந்த அவர்கள் சபிக்கப்படுவார்கள். நம்ம ஒருத்தங்களை ஆசீர்வதிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நம்ம ஒரு பட்டணத்துக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னா நம்ம பட்டணத்தை அவர் ஆசீர்வதி ஜெபிப்போமே என்றால் அந்த பட்டணம் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம ஒரு பட்டணத்தை சபிப்போமே ஆனால் அந்த பட்டணம் ஒரு அழிவை காணும். நம்ம கூட அதனால தான் நான் சொல்கிறேன், மரணமும் ஜீவனும் நம் நாவில் இருக்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும் ஆண்டவருடைய ஜெபங்களை கேட்கிறார் என்று? அப்படின்னு கேட்போமே, நான் அப்படி கேட்கிறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க. ஆனால் நான் ஆனால் நான் ஒரு வார்த்தை நான் ஒரு இன்னொரு வேடை இன்னொரு லைன் ஆட் பண்ணணும்னு விரும்புகிறேன். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை மட்டும் கேட்க கேட்கிறவர் அல்ல, நம்ம அதுக்கப்புறம் பேசுகிற நம்முடைய வார்த்தைகளையும் நம்ம பேசுகிற அந்த மற்றவர்களிடம் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆண்டவர் கேட்கிறவராக இருக்கிறார். நம்ம வந்து நினச்சிக்கிறோம் ஆண்டவர் வந்து நம்ம ஜெபத்தில் கேட்கும்பொழுது மட்டும்தான் ஆண்டவர் நம்ம ஜெபத்தை நம்முடைய வார்த்தைகளை கவனிக்கிறார் என்று இந்த வசனம் சொல்கிறது. நம்ம பேசினதுக்கு அப்புறமும் நம்ம எப்படி பேசுகிறோம் மற்றவர்களோடு, நம்ம என்ன வார்த்தைகளை யூஸ் பேசுகிறோம் அப்படிங்கிறத ஆண்டவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். ஸோ நம்மளுடைய வார்த்தையினால், நம்முடைய நாவினால் நம்முடைய வர இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நம்ம தடை பண்ணி கொண்டு இருக்கிறோம். எல்லா பதில்களையும் நம்ம தடை பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஒரு சின்ன அந்த தாட்டை உங்களுக்கு நான் உங்களுக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மரணமும் ஜீவனும் உங்கள் நாவில் இருக்கிறது. ஸோ நீங்கள் யாரை ஆசீர்வதிக்கிறீங்களோ அவங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க. நீங்கள் யாரை நீங்கள் சபிக்கிறீங்களோ அவங்க அழிவை நோக்கி செல்கிறார்கள். ஸோ இதனால தான் நம்முடைய நம்முடைய ச நம்ம நிறைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பதில் கிடைக்காம இருக்கிறது. நம்ம நிறைய நாட்களில் கே எதிர்பார்த்து கொண்ட ஆசீர்வாதம் இன்னும் நம்மளை நம்ம பெறாமல் இருக்கிறோம். ஸோ நம்ம என்ன ஜெபம் பண்ணுகிறோமோ அது முடிந்த அப்புறமும் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு விசுவாசம் உள்ள வார்த்தைகளாய் மற்றவருடன் பேச, நம்முடைய நம்முடைய பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அது ஒரு நெகட்டிவாக இல்லாமல் ஆண்டவருக்கு மகிமை, ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை சேர்க்கிற வார்த்தைகளாக இருக்கும் என்றால் நம்முடைய ப ஜெபங்களுக்கு பதில் தர ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஸோ நான் சொன்னது போல் மரணமும் ஜீவனும் உங்களுடைய நாவில் இருக்கிறது. ஸோ நீங்கள் எதை எதை நீங்கள் பெற விரும்புகிறீர்களோ அதையே நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு அழிவு வேண்டும் என்றால் நீங்கள் அந்த மரணத்தை குறித்து பேசுங்கள். இல்லை நீ உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் வாழ் நீங்கள் ஆண்டவர் செய்த உங்கள் நன்மைகளை குறித்து பேசுங்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை குறித்து பேசு பேசுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.